Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வடை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு கையளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். பத்து பல் பூண்டை நசுக்கி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச கடலை மாவு சேர்த்து, கூடவே அரிசி மாவையும் சேர்த்து, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்து, நம்ம நசுக்கி வச்ச பூண்டையும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து, அடுத்து நம்ம உருவி வச்ச முருங்கைக்கீரையும் சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வடை பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வடைக்கு பருப்பு ஊற வைக்கவோ மிக்சியில் அரைக்கவோ தேவையில்லைங்க. இது உடனடி செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிங்க. இது வடை பதத்துக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு வடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டையை எடுத்து இந்த மாதிரி வடை ஷேப்புக்கு தட்டி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான முருங்கைக்கீரை வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி வடை செய்யாமல் இந்த மாதிரி முருங்கைக்கீரை வச்சு வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான வடை ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.